அனைவருக்கும் வணக்கமா இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம் அதாவது நம்ம தமிழன் பார்த்துட்டு நீங்கள் வந்திருப்பீங்க ஒன்பது வாரம் வெள்ளிக்கிழமை இந்த பூஜை செய்தால் போதும் அப்படின்னு நான் போட்டிருக்கேன் அதாவது நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியம் பணப்பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னாவே நம்ம தினந்தோறும் காலை மாலை விளக்கேற்றுவோம் நம்மக்கிட்டே இருக்கிற பிரச்சனையை யார்கிட்ட சொல்லுவோம் கடவுள்கிட்ட தான் வேண்டிப்போம் ஏன்னா அவங்களால் மட்டும்தான் அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும் மனன் நிம்மதியாக இருக்கட்டும் பணப்பிரச்சனையா இருக்கட்டும் நகை பிரச்சனை அல்லது நம்ம வீட்டில் இருக்க குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நம்ம கடவுள்கிட்ட தான் முறையிடுவோம் அப்படிப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிற கடவுள்கிட்ட தான் நம்ம இந்த பூஜையும் செஞ்சு நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்க போகிறோம் நான் நிறைய சம்பாதிக்கிறோமா ஆனால் என் வீட்டில் விரைய செலவு வந்துக்கிட்டே இருக்கு பணமே வீட்டில் தங்கவே மாட்டேங்குது நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல ஒரே பிரச்சனையாக இருக்கு எப்போவாவது கடன் வாங்கிட்டே தான் இருக்கிறேன் வாங்கின கடனை திருப்பி கொடுக்கவே முடியல ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த பணம் கரைஞ்சிடுது நாங்கள் ஒன்று நினைக்கிறோம் அது ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு எளிமையான பரிகாரம் தான் நம்ம செய்ய போகிறோம் இதுக்காக எதுவுமே நம்ம செலவு பண்ண போகிறதில்ல இல்லை எப்பயுமே வீட்டில் வந்து நம்ம பூஜை செய்வோம் இதை வந்து வெள்ளிக்கிழமை மட்டும் ஒன்பது வாரம் எடுத்து நம்ம செஞ்சோம் அப்படின்னம்னா ரொம்பவே விசேஷங்க அந்த வெள்ளிக்கிழமை கூட நம்ம வந்து நல்ல வளர்பிரையாக பார்த்துக்கோங்க நல்ல ஒரு வெள்ளிக்கிழமை எல்லா வெள்ளிக்கிழமையும் செய்யலாம் ஆரம்பிக்கிறப்ப ஒரு வளர்பிரை வெள்ளிக்கிழமையாக இருந்தால் ரொம்ப விசேஷங்க இல்லைம்மா எங்களுக்கு அந்த மாதிரி டைம் பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் எந்த வெள்ளிக்கிழமை ஒன்றாலும் ஆரம்பித்து செய்யலாம் இல்லைங்க ஒன்றுமே இல்லை அதாவது ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயும் பித்தளை தட்டுருக்கும் ரொம்ப சின்னதாக இருந்தால் போதும் பூஜை செய்யறதுக்கு வச்சுருப்போம் பார்த்திங்களா அந்த தட்டை எடுத்துக்கோங்க அதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அச்சதை ரெடி பண்ணிக்க போகிறோம் அக்ஷதை அப்படின்னா சொன்னாவே பச்சரிசியும் மஞ்சளும் கலந்து வச்சுக்கும் பார்த்தீங்களா அது தாங்க அதை வந்து தட்டில் நிரப்பி வச்சுக்க போகிறோம் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி பணம் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து உட்கார்ந்துட்டு அதாவது பூஜை செய்யும் போது நம்ம திருப்தியாக செய்யணும் அப்படின்னு சொன்னாவே உட்கார்ந்து செஞ்சோம்னா அது நமக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும் அதாவது அமைதியாக உட்காந்து செய்யலாம் பூஜை அறையில் வந்து நல்லா கீழே வந்து மணம் இருந்தால் மண போட்டுக்கோங்க அப்படி இல்லைன்னா ஒரு துணி போட்டு விரித்து அதை துண் தவளோ ஏதோ ஒன்று போட்டு அதில் அமர்ந்துக்கோங்க அமர்ந்துக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே வந்து மகாலட்சுமி படம் இருந்தால் அந்த தட்டு மேலே அக்ஷதை வச்சுருக்கோம் பார்த்துருக்கீங்களா அந்த தட்டு மேலே மகாலட்சுமி படத்தை வச்சுக்கணும் அதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி பவுல் வச்சுக்கோங்க மறுபடியும் சொல்கிறேன் கண்ணாடி பவுல் வச்சுக்கோங்க அந்த பவுலுக்கு பவுலை எடுத்து கண்ணாடி பவுல் எடுத்து வச்சுக்கோங்க பக்கத்தில் வந்து குங்குமம் ஒரு பவுலில் வச்சுக்கோங்க இன்னொரு பக்கத்தில் இன்னொரு இதில் வந்து மலர்கள் எந்த மலர் உங்கள்கிட்ட கழித்தாலும் செவ்வரி மலராக இருந்தாலும் சரி மல்லிகைப்பூவாக இருந்தாலும் சரி ரோஜா மலராக இருந்தாலும் சரி எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை எடுத்து வச்சுக்கோங்க வச்சுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் இப்போ நகை வைக்கணும் பணப்பிரச்சனை எதுவாக இருக்குதோ அதை வந்து மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி அவங்க படத்தில் தொட்டு நூற்றி எட்டு தடவை அந்த பூவாலையும் குங்குமத்தாலையும் நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வரும்போது நீங்களே உணர்வீங்க உங்கள் வீட்டில் பிரச்சனைகள் படிப்படியாக கு குறையறத அது இல்லாமல் நல்ல விஷயங்களே நடந்துக்கிட்டே இருக்கும் நீங்கள் எதிர்பாராத நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே வரும் இதை நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னாவே நம்ம எந்த ஒரு பரிகாரம் செய்கிறதா இருந்தாலும் நம்பிக்கை தாங்க நம்பிக்கையோடு செய்கிற பரிகாரம் தாங்க நமக்கு பளிக்கும் இது நடக்கும் நடக்காது அப்படி நம்ம நினச்சாவே அது நடக்காது அப்ப இந்த பரிகாரத்தை ஒன்பது வாரங்கள் இந்த பூஜையை நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்போது நீங்களே உங்கள் வீட்டில் நல்ல மாற்றங்களை உணரத பார்க்கலாம் இது மாதிரி நல்ல பரிகாரம் செஞ்சு வாழ்க்கையில் நீங்களும் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான் வாழ்க வளமுடன்